இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. சென்ற நாட்களெல்லாம் நம்மை நடத்தி வந்ததான ஆண்டவர் இயேசு இந்த வருடத்திலும் ஒன்பது மாதங்களாக நம்மை தாங்கினார், வழிநடத்தினார், அநேக உதவிகளை செய்தார், ஆற்றினார், தேற்றினார், தைரியப்படுத்தினார். இந்த பத்தாவது மாதத்திலும் ஆண்டவருடைய சன்னிதானத்திலே கடந்து வர நம்ம எல்லாருக்கும் கிருபை செய்திருக்கிறார் என்பது மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம். இதற்காக என் தேவன் இயேசுவை மகிமைப்படுத்துகிறேன். கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த கடந்து வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் இயேசுவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாதத்திற்குரிய கர்த்தருடைய வாக்குத்தத்த வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் நாற்பத்தி ஓராம் அதிகாரம் பதினான்காவது வசனத்தை நாம் வந்து வாசிப்போம்.
யாக்கோபு என்னும் சிறு பூச்சியே,
யாக்கோபு என்னும் பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, பயப்படாதே,
இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று
நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று கர்த்தரும்
கர்த்தரும் இஸ்ரவேலின் மீ- பரிசுத்தருமாகிய
இஸ்ரவேலின் பரிசுத்தருமாகிய உன் மீட்பர் உரைக்கிறார்.
உன் மீட்பர் உரைக்கிறார்.
கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த வசனத்தினுடைய ஆரம்பம் யாக்கோபு என்னும் பூச்சியே என்று சொல்கிறதான ஒரு வார்த்தையை குறிப்பிடுகிறது. பூச்சி பூச்சி என்பது அது மிகவும் சிறிதானது. இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் ஆரம்ப நாட்களில் இருந்து பார்க்கும்போது எல்லா ஜனங்களாலும் மிகவும் அற்பமாக எண்ணப்பட்டவர்கள். ஆண்டவராகிய தேவன் இந்த யாக்கோபை தாயினுடைய வயிற்றிலே அவர் தெரிந்து எடுத்திருந்தார். ஆண்டவர் இயேசு யாரை தெரிந்தெடுத்திருக்கிறாரோ அவர்கள் அற்பமாக எண்ணப்பட்டவர்களாக இருந்தாலும் அவர்களை ஜனங்களுடைய எட்டாத உயரத்திற்கு, ஜனங்களுடைய பார்வையில் எட்டாத உயரத்திற்கு அவர்களை மேன்மைப்படுத்துகிறது தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வல்லமை. இன்றைக்கு அநேக ஜனங்கள் தெய்வத்தினுடைய வல்லமை அறியாதிருக்கிறார்கள். எல்லா மார்க்கத்தில் உள்ளதான ஜனங்களும் தெய்வத்தினுடைய வல்லமை அறியாதிருக்கிறது போல கிறிஸ்துவ ஜனங்களாகிய நாம் அநேக வேளைகளிலே தேவனுடைய வல்லமை அறியாதிருக்கிறோம். ஆண்டவர் இயேசுடைய வல்லமை எத்தனை உள்ளது என்பதை வேதாகமத்தில் எல்லா இடங்களிலும் நாம் வந்து பார்த்து கொண்டு வரலாம். அதில் மிக முக்கியமாக இந்த யாக்கோபனுடைய சரித்திரத்திலே நாம் வந்து அறிய முடியும். வேதத்திலே இந்த யாக்கோபுடைய சரித்திரம் முழுமையாக தெளி தெளிவாக வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த யாக்கோபு எகிப்திற்கு போகும்போது எத்தனை பேரோடு கடந்து போனான்? எழுபது பேரோடு கடந்து போனான். அது ஒரு சிறிதான ஒரு கூட்டம். இந்த எழுபது பேரை கர்த்தருடைய வார்த்தையின்படி ஆண்டவர் கடற்கரை மணலத்தனையாக எங்கே பெருக பண்ணினார்? அவர்கள் இருந்த அந்த சத்துருக்கள் மத்தியிலே, சத்துருக்களே பயப்படக்கூடியதான அளவுக்கு இவருடைய எண்ணிக்கையினுடைய வளர்ச்சியை பார்க்கும்போது இவர்களோடு ஆண்டவர் இருக்கிறார் என்பதை அவர்கள் அறியும் போது சத்துருக்களே இந்த யாக்கோபுடைய சந்ததியை குறித்து என்ன செய்கிறார்கள்? பயப்படுகிறார்கள். யாக்கோபு இந்த யோசேப்பினுடைய அழைப்பை ஏற்று கடந்து போகும்போது யோசேப்பு, யோசேப்பினுடைய பிள்ளைகள், யாக்கோபு எல்லாரும் சேர்ந்து எழுபது பேர் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த எழுபது பேரை அவருடைய சத்துருக்கள் வந்து முதலாவது அழிக்க முடியவில்லை. இவர்கள் நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமாக வளர்ந்து கொண்டே வருகிறார்கள். இவர்கள் ஒரு பக்கத்தில் வளர்ந்து கொண்டு வந்தாலும் கூட சத்துருக்களுடைய நெருக்கங்கள் இருக்கிறது. அந்த நெருக்கத்தை குறித்து வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. எகிப்து என்னும் இருப்பு காளவாய் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. இருப்பு காளவாய் என்றால் அக்கினி சூளை. இந்த அக்கினி சூளையை போல இந்த எகிப்தினுடைய ஜனங்களும் ராஜாக்களும் பண்ணுகிறதான காரியங்களெல்லாம் இவர்களுக்கு இருந்தது. ஆனாலும் அவர்களை ஒடுக்க அந்த நாட்களிலே வல்லமை பொருந்த ராஜாவாக இருந்ததான பார்வோனால முடியவில்லை. அந்த நாட்களிலே இந்த பூமியில பெரும்பாலான இடங்களை எகிப்து ஆளுகை செய்து கொண்டிருந்தது. இந்த எகிப்துடைய அடிமைத்தனத்திற்குள்ளதான் இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் ஒரு சிறிய ஒரு கூட்டமாக, ஒரு சிறு ஒரு பூச்சியை போல அங்க போய் வந்து என்ன செய்கிறார்கள், இருக்கிறார்கள். ஆனால் இந்த ஜனங்களை ஆண்டவர் மேன்மைப்படுத்திக் கொண்டே வருகிறார். இன்றைய வரைக்கும் ஆண்டவர் அவர்களோடு இருந்து மேன்மைப்படுத்தி வருகிறார். அதுல பின்பகுதியை வந்து வாசித்து பார்க்கும்போது, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று கர்த்தரும் இஸ்ரவேலின் பரிசுத்தருமாகிய உன் மீட்பர் சொல்கிறார். நம்மை மீட்டெடுத்ததன் ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்கிறார், நான் உனக்கு துணை இருக்கிறேன். வேற என்ன வேணும் நமக்கு? வானத்தை பூமி உண்டாக்கின தேவன் நமக்கு துணையா இருந்தால் வேற யாருடைய உதவி நமக்கு தேவையில்லை. இதற்காக யாரையும் மதிக்க கூடாது என்று சொல்லி நான் சொல்லவில்லை. மனிதர்களை மதிக்க வேண்டும், உறவுகளை நாம் வந்து மதிக்க வேண்டும், சிநேகிதர்களை மதிக்க வேண்டும், உடன் வேலையாளர்களை மதிக்க வேண்டும், அவரிடத்தில் அன்பு செலுத்த வேண்டும். ஆனால் நம்முடைய பிரதான நம்பிக்கை என்னவென்றால், என்னை மீட்டெடுத்ததான் ஆண்டவர் என்னோடு கூட வந்து இருக்கிறார், அவர் எனக்கு துணை நிற்கிறதான தெய்வம். இதை இஸ்ரவேல் ஜனங்கள் சிறிய பூச்சியை போல் அவர்கள் இருந்தாலும் எந்தெந்த இடத்திலெல்லாம் இவர்கள் கடந்து போனார்களோ அந்த இடத்திலெல்லாம் இவர்களோடு தேவன் இருக்கிறார் என்பதை அவர்கள் சொல்கிறதல்ல, பிரஜாதி ஜனங்கள் கண்டு கொண்டார்கள் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அங்கே மிகவும் கொடூரமான ஏழு விதமான ஜாதிகளை குறித்து வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் கொடூரமானவர்கள், மூர்க்கமானவர்கள், பலமுள்ளவர்கள், ராட்சத பிறவியை போல இருந்ததான இந்த ஏழு விதமான ராஜாக்களையும் இந்த ஏழு விதமான இந்த ஜாதிகளையும் இந்த அற்பமாக எண்ணப்படுகிறதான இந்த யாக்கோபுடைய சந்ததி துரத்தி என்ன கண்டது? வெற்றி கண்டது. ஒவ்வொரு யுத்தங்கள் நடக்கும் போதும் இந்த இஸ்ரவேல் ஜனங்களோடு, இந்த யாக்கோபுடைய சந்ததியோடு ஆண்டவர் தான் இருக்கிறார் என்பதை பிரஜாதி ஜனங்கள் கண்டார்கள், கண்டு பயந்தார்கள், பயந்து விலகினார்கள் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் ஆண்டவர் இயேசு நமக்கு துணை நிற்கிறார் என்பதான விசுவாசத்தினாலே நாம் தைரியமாக இந்த பூமியில் வந்து ஜீவிக்கலாம். இருக்கிற குடும்பத்தில் அற்பமாக இருக்கலாம், இருக்கிற ஊர்ல அற்பமாக இருக்கலாம், வேலை செய்கிற இடத்துல சிலர் வந்து அற்பமாக வந்து எண்ணக்கூடியதான அளவுக்கு இருக்கலாம். எந்த ஒரு நிலைமை இருந்தாலும் நம்மை பார்த்து சொல்லுகிறவர் அவர் இஸ்ரவேலின் பரிசுத்தரும் அவர்களை மீட்டெடுத்த மீட்பருமாகிய கர்த்தர் சொல்கிறார், யாக்கோபு என்னும் பூச்சியை இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, நீ என்ன செய்யாதே, பயப்படாதே, நான் உனக்கு என்ன செய்கிறேன், துணை நிற்கிறேன். இன்றைக்கு பயம் அநேக ஜனங்களுக்குள்ள இருக்கிறது. பயம் ஏன் இருக்கிறது என்றால் என்ன இல்லை, என்ன விசுவாசம் இல்லைன்னு அர்த்தம். விசுவாசம் குறைவாக இருக்கிறது சொல்லி அர்த்தம். விசுவாசம் அதிகமாக இருக்கிற ஜனங்கள் எதற்குமே விசுவாசிகள் ஆண்டு எதற்கு ஓமானப்படி சொல்லியிருக்கிறார், ஒன்றுக்கும் பின்னிடையாததுமாகிய சிங்கம், ஒன்றுக்கும் பின்னிடையாததுமாகிய சிங்கம். நாயை கூட சிங்கம் வந்து எத்தனையோ மடங்கு மேன்மையானது. நாய் கூட சில வேளைகளில் பின்னடைந்து போகும். ஆனா சிங்கம் வந்து எதற்குமே என்னாகாது, பின்னடையாததுமாகிய சிங்கம். அப்படி கர்த்தருடைய பிள்ளைகள் இருக்கிறார்கள். ஆனா ஒரு பக்கத்துல கெர்ச்சிக்கிற சிங்கத்தை போல சாத்தான் வகை தேடி அலைகிறான். நாமும் ஒரு சிங்கமாக உணர்ந்தால் மட்டுமே அதை எதிர்கொள்ள நம்மால் முடியும். கெர்ச்சிக்கிற சிங்கத்தை போல இருக்கிறத சாத்தானை பார்க்கும்போது நம்ம அதை விட ஒரு தாழ்ந்த ஜீவனாக நாம் நினைத்துக் கொண்டிருந்தால் அந்த சாத்தான் நம்மை வந்து என்ன செய்வான்? துரத்துவான். ஓடுகிறவர்களை கண்டா விரட்டுகிறவர்களுக்கு ரொம்ப லகுவாகிவிடும். அப்போ நாம் வந்து பயப்படாமல் இருப்பதற்கான காரணம் என்ன? ஆண்டவர் இயேசு நம்மோடு கூட இருக்கிறார். ஆண்டவர் இயேசு நம்மோடு கூட இருக்கிறார். அந்த நம்பிக்கை நம்மை வந்து ஒருபோது வெட்கப்படுத்தாது. இந்த நம்பிக்கையை நமக்குள் வந்து தந்திருக்கிறார் அல்லவா? அந்த நம்பிக்கையை தந்ததான ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்கு நாம் பயந்து நாள்தோறும் அவரே உங்கள் பயமும் அச்சமுமாய் இருப்பாராக. கொஞ்சம் நினைச்சு பாருங்க, நம்ம பாதுகாப்பதற்கு நம்ம வந்து என்னத்தை வைத்திருக்கிறோம்?
நம்ம பாதுகாப்பான உடல்ல ஏதாவது கட்டி இருக்கிறோமா? இது கயிறு கட்டி இருக்கிறோமா? தாயத்து போட்டிருக்கிறோமா? ஒண்ணுமே கிடையாது நம்ம இடத்துல. ஆனா யார் இருக்கிறார்? ஆண்டவர் இருக்கிறார். அவர் மேல் உள்ள நம்பிக்கை இருக்கிறது. ஜனங்கள் பயந்து தான் அன்னைக்கு அநேக விதமான காரியங்களை செய்யறாங்க. சாத்தான் அண்டி விடக்கூடாது, சாத்தான் நம்மை மேற்கொண்டு விடக்கூடாது என்பதற்காக பல்வேறு விதமான காரியங்களை பயந்தவர்கள் செய்கிறார்கள். ஆனால் நாம் ஆண்டவராக இயேசுவுக்கு பயப்படுகிறோம். நம்மை பாதுகாக்கும்படியாக நாம் ஒரு சிறிய காரியத்தை கூட செய்கிறது இல்லை. ஏனென்றால் நாம் சேவிக்கிறது ஆண்டவர் சொல்கிறார், பயப்படாதே, நீ ஒன்றுக்கும் பயப்படாதே, நான் உனக்கு எப்படி இருக்கிறேன், துணையாக இருக்கிறேன். சொல்லுகிறவர் சாதாரண நபர் அல்ல, சொல்லுகிறவர் பயந்தவர் அல்ல, சொல்லுகிறவர் வல்லமை இல்லாத தேவன் அல்ல. அவர் வானத்தையும் பூமியையும் அகில சிருஷ்டிகளையும் படைத்ததான ஆண்டவர் தான் சொல்லுகிறார், நான் உன்னை மீட்டெடுத்திருக்கிறேன், மீட்டெடுத்ததான தேவனாகிய நான் உனக்கு நான் துணையாக இருக்கிறேன். எப்போது நான் உனக்கு துணையாக இருக்கிறேன். மனுஷன் சில வேளைகள் துணையாக இருப்பாங்க, சில வேளைகளை பார்த்தா அவர்களை அவர்களை ஆபத்து வருகிறதாக இருந்தா உங்க மனைவி கூட உங்களை விட்டுட்டு போயிடுவாங்க. பைக்கில் நீங்க போயிட்டே இருக்கும்போது பின்னாடி மனைவி உட்கார்ந்து இருப்பாங்க. யாராவது இடிக்கிற மாதிரி வந்து மனைவி இறங்கி ஓட தான் பார்ப்பாங்க. சரி, நம்ம மாப்பிள்ளை பாவம் அவரு விபத்துல சிக்கப்படுறாரு, யாரும் அதை நினைக்கிறது இல்லை. பிள்ளைகளும் அதே மாதிரி தான், பெற்றோருக்கும் அதே மாதிரி தான், சிநேகிதர்கள் அதே மாதிரி தான். ஆனா நம்மை விட்டு அப்புறம் போகாமல் அங்க நின்று நமக்கு உதவி செய்கிறதான தேவன் ஒருவர் உண்டானால் அவர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. எனவேதான் நாம் எப்போதும் ஆண்டவரை தேடுகிறோம். சில ஜனங்களுக்கு ஆண்டவர் எல்லாம் நன்றாக தேடுகிறதான ஜனங்களை பார்த்தா கொஞ்சம் வேடிக்கையா இருக்கும். எப்ப பார்த்தாலும் என்ன ஒரே சுவாத்திரம், ஒரே ஜபம், ஒரே இதா இருக்காங்க. அப்படி இருப்பதற்கான காரணம் என்ன? நாம் சேவிக்கிறதான தெய்வம் நமக்கு துணை இருக்கிறார், நமக்கு வந்து உதவி செய்கிறார். ஆபத்துல ஓடோடி வருவார். எந்த நிலையில் நம்ம விட்டு வந்து என்ன செய்கிறது இல்லை, அவர் போகிறது இல்லை. எனவே அந்த தெய்வத்தை இடைவிடாமல் நாங்கள் வந்து என்ன செய்யறோம்? தானியேல் இடைவிடாமல் ஆண்டவரை மகிமைப்படுத்தின காரணத்தினாலதான் தேவன் அவர் வந்து என்ன செய்யறார்? தானியேல் கூட யாரு போக முடிந்தது? சிங்கத்துடைய கெபிக்குள்ள அவருடைய பெற்றோர்கள் போக முடியவில்லை, உடன் பிறந்தவர்கள் போக முடியவில்லை, அவருடைய உறவுகள் போக முடியவில்லை, சிநேகிதர்கள் போக முடியவில்லை, யாருமே போக முடியவில்லை. போக முடியாத இடத்திலே போகக்கூடியதான ஒருவர் அவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. சாத்தான் எல்லா இடங்களிலும் சாத்தானால் போக முடியாது. ஆனால் ஆண்டவர் வந்து எல்லா இடங்களிலும் அவர் ஊடுருவி வர அவர் வல்லமை உள்ளதான தேவனாக வந்து இருக்கிறார். எனவே தான் நாம் இடைவிடாமல் ஆண்டவருடைய நாமத்தை வந்து என்ன செய்கிறோம்? மகிமைப்படுத்துகிறோம். இடைவிடாமல் நாம் மகிமைப்படுத்துகிறதான அந்த மேன்மை எப்போது நம்முடைய வாழ்க்கையில தெரியாது, ஆனால் ஆபத்து வருகிறவர்களில் தெரியும். இன்னைக்கு ஆண்டவர் அநேக ஜனங்களை வாழ்வுடைய செய்திருக்கிறார். ஆண்டவர்கள் எவ்வளவோ நன்மைகளை பெற்றிருக்கிறாங்க. ஆனா நன்மையை பெற்றதால் அநேக ஜனங்களால் ஆராதனை வந்து ஆராதிக்க முடியவில்லை. நன்மை பெற்ற அநேக ஜனங்களால் மாதம் முதலான கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்த முடியவில்லை. நன்மை பெற்றதால் அநேக ஜனங்கள் ஆண்டவரை மறந்து ஏதோ சமயம் வைத்த ஒரு கடமைக்காக எங்கேயோ கொஞ்ச நேரம் போய் உட்காருவாங்க, அவ்வளவுதான். ஆனால் அவர்களால் மனப்பூர்வமாக நன்றி எதிர்வுதான இருதயத்தோடு கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த முடியவில்லை. சொல்ல போனால் ஆண்டவரை மறந்து ஆண்டவர் கொடுத்த நன்மைகளை எல்லாம் அனுபவித்துக் கொண்டே இருக்கிறாங்க. அது தீவிரமாக இருக்கிறாங்க. எந்த நேரத்தில் மனுஷனுக்கு ஆபத்து வரும் என்று சொல்லி தெரியாது. வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, ஆபத்து வருகிறதான வேளையில ஆண்டவர் ஆல்ரெடியே நம்மை பார்த்து பண்ணுகிறது போல நம்ம வந்து வாழ்ந்து விடக்கூடாது. இன்னைக்கு நான் நிறைய கிறிஸ்தவர்கள் நினைக்கிறதான காரியம் என்னவென்றால், ஆண்டவர் மனதுருக்கமுள்ள தேவன், ஆண்டவர் மன்னிக்கிறதான தேவன், எனவே நான் எப்படி வாழும், எப்படி இருப்பேன், நான் எனக்கு பிரச்சனை வந்துட்டா நான் ஆண்டவரத்துல வந்து விழுந்துருவேன். கவனமாக இருக்க வேண்டும். ஆண்டவருக்கு எல்லாம் தெரியும். மனுஷனை ஏமாற்றிடலாம். மனுஷனை தேவைக்கு மட்டும் வந்து நம்ம வந்து புகழ்ந்து பேசி அவருடைய பாதத்துல போய் விழுந்துடலாம். ஆனா ஆண்டவர் வந்து ஏமாற்ற முடியாது. ஆண்டவர் எல்லா காரியங்களும் மனசுல வச்சிருப்பாரு. நம்ம சில வேளைகள்ல மனுஷன் மேல பரிதாபப்படுறோம், பாவம் என்ன கஷ்டப்படுறாங்க, ஆண்டவர் பார்த்துட்டு இருக்கிறாருன்னு. அவர் பார்த்துட்டு தான் இருக்கிறாரு. ஏன்னா இப்ப கஷ்டப்படுறதான அநேக ஜனங்கள் ஆண்டவர் அவ்வளவு வேதனைப்படுத்துறவங்க, ஆண்டவர் அவ்வளவு கண்ணீரோட வைத்தவங்க. ஆண்டவர் வந்து அவளை பார்க்கும்போது மிகவும் துக்கப்பட்டார். அந்த நேரத்தில் நாம வந்து ஆண்டவரை பார்க்கல. அந்த நேரத்தில் நம்ம ஆண்டவரை பார்த்திருந்தா இவரை நினைத்து ஆண்டவர் எவ்வளவு துக்கப்படுகிறார் என்பதை நாம் நினைத்து அவர்களுக்காக நாம் வந்து பரிந்து பேசியிருப்போம். ஆனால் நமக்கு அது தெரியவில்லை. ஆனால் காலங்கள் கடந்து போகிறது, சமயங்கள் வந்து கடந்து போகிறது. திடீரென்று சொல்லி மனுஷனுடைய வாழ்க்கையில் என்ன வருகிறது? ஆபத்து வருகிறது. இந்த ஆபத்து வரும்போது யாருக்கு உதவி கிடைக்கும்? ஏற்கனவே ஆண்டவரை நிரந்தரமாக நிலையாக தேடிக்கொண்டிருக்கிற ஜனங்களுக்கு மட்டும்தான். எல்லா நன்மையும் நடந்து கொண்டிருக்கிறது, நினைத்ததெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. ஜெபிப்பதற்கு ஒண்ணுமே இல்லைன்னு ஒரு உணர்வு இருக்குமானால் அந்த நேரத்தில் ஆண்டவருடைய நாமத்தை நன்றாக வந்து கர்த்தருடைய நாமத்தை என்ன செய்யணும்? மகிமைப்படுத்த வேண்டும். பிரச்சனை இருந்தால் ஜெபம், பிரச்சனை இல்லாமல் நன்றாக வைத்திருக்கிறார் என்றால் நம்ம கர்த்தருடைய நாமத்தை என்ன செய்வது? உயர்த்துவது, ஆண்டவருடைய நாமத்தை துதிப்பது. அப்படி இருந்தால் ஆண்டவர் நம்மளை என்றைக்கும் என்ன செய்ய மாட்டார். நீதிமொழிகள் ஒன்றாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, நாள் முழுவதும் உங்களுக்கு நேராக கை நீட்டினேன், நீங்க வந்து என்ன செய்யல, கவனிக்கல. என் ஆலோசனை எல்லாம் நீங்க வந்து என்ன செய்தீங்க? நான் சொல்லி சொல்லி தான் பார்த்தேன், இப்படி இருக்காத, ஏனதான் இருக்காத, வர இருக்கிற பெரிய பிரச்சனை, வர இருக்கிற பெரிய ஆபத்து, என் ஒரு வாரத்துல, என் ஒரு மாதத்துல, ஒரு வருஷத்துல வர இருக்கிறது, நீ இப்ப என்னைய தேடு, நீ இப்ப என்னைய சார்ந்து கொள்ளு. எத்தனையோ முறை நான் உன்னை எச்சரித்தேன், எத்தனையோ முறை நான் உன்னிடத்துல வந்து பேசினேன், ஆனா நீ வந்து என்ன செய்யல, கேட்கல. எனவே இப்போது ஆபத்து எப்படி வரலாம்? ஆபத்து வரும்போது சாதாரணமாக அதை சொல்லப்பட்டிருக்கிறது,
நீங்கள் பயப்படும் புசல் போல வரும்.
ம் ஒன்றாவது அதிகாரம் எத்தனை? பதி இருபத்தி ஏழாம்.
இருபத்தி ஏழு. நீங்கள் பயப்படும் காரியம் புசல் போல் வரும்போதும்
ஆ பயப்படும் காரியம் புசல் போல் வரும்போதும்
ஆபத்து சூறாவளி போல் உங்கள் மேல்
ஆபத்து சூறாவளி போல் உங்களுக்கு நேரிடும் போதும் நெருக்கமும் இடுக்கணும் உங்கள் மேல் வரும்போது ஆகடியம் பண்ணுவேன்.
நெருக்கமும் இடுக்கணும் உங்கள் மேல் வரும்போது ஆகடியம் பண்ணுவேன். அப்பொழுது அவர்கள் என்னை நோக்கி கூப்பிடுவார்கள்,
அப்பொழுது என்னை நோக்கி கூப்பிடுவார்கள்,
நான் மறு உத்தரவு கொடுக்க மாட்டேன்.
நான் மறு உத்தரவு கொடுக்க மாட்டேன்.
அவர்கள் அதிகாலையிலே என்னை தேடி
அவர்கள் அதிகாலையில் என்னை தேடுவார்கள், என்னை காண மாட்டார்கள்.
என்னை காண மாட்டார்கள்.
நீங்க இருபத்தி நான்கு வசனத்தை வாசிருங்க.
நான் கூப்பிட்டும் நீங்கள் கேட்க மாட்டோம் என்கிறீர்கள்.
நான் கூப்பிட்டும் நீங்கள் கேட்க மாட்டோம் என்கிறீர்கள்.
நான் என் கையை நீட்டியும்
நான் என் கையை நீட்டியும்
கவனிக்கிறவன் ஒருவனும் இல்லை.
கவனிக்கிறவன் ஒருவனும் இல்லை.
என் ஆலோசனையெல்லாம் நீங்கள் தள்ளி
என் ஆலோசனை எல்லாம் நீங்கள் தள்ளி
என் கடிந்து கொள்ளுதலை வெறுத்தீர்கள்.
என் கடிந்து கொள்ளுதலை வெறுத்தீர்கள். ஆபத்து வரும்போது அது சாதாரணமா வராது. அது எப்படி வருமா? சூறாவளி போல் சுழத்தி சுழத்தி அடிக்கும். ஓடிடுவாங்க பக்கத்துல இருக்கிறவங்கெல்லாம். ஆபத்து நமக்கு ஒண்ணு வந்துட்டுனா எல்லாரும் தலைவலிக்க வந்து ஓடிடுவாங்க. ஆனா அந்த வேளையில நமக்கு உதவி பரத்திலிருந்து கிடைக்க வேண்டுமானால் இந்த நாட்களிலே நல்ல சுகத்தை தந்திருக்கிற வேளையிலேயே, ஜனங்கள் மத்தியிலே கனத்தை தந்திருக்கிற வேளையிலேயே, நாலு பேர் மதிக்கிறது மாதிரி நம்மளை நடக்க வைத்திருக்கிறது அந்த வேளையிலேயே நம்ம ஆண்டவருடைய நாமத்தை அதிகமாக மகிமைப்படுத்தணும். போகிற வருகிறதான இடத்துல ஜனங்களை மதமாற்ற அவசியம் இல்லை. ஜனங்களுக்கு ஆண்டவர் யார் என்பது சொல்லக்கூடாது. நீங்கள் பெற்ற நன்மைகளை நாலு வார்த்தை, நான் இப்படி இருந்தேன், என்னுடைய குடும்பம் எப்படி இருந்தது, என்னை ஆண்டவர் தான் ஆசீர்வதிச்சு வச்சிருக்கிறாரு, எத்தனை உறவுகள் இருந்தும் ஒன்றும் இல்லை, என் தேவன் என்னை வாழ வைத்திருக்கிறார். இந்த இயேசு பெரியவர். ஒரு வார்த்தை சொல்ல நம்மால நம்மால முடியல. ஆண்டுடைய நாமத்தை மகிமைப்படுத்த தேவனுடைய சன்னிதானத்தில் கடந்து வர முடியல. ஆண்டவருடைய கிருபையாக நமக்கு இந்த மாதத்துல முதல் நாள் கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த இது ஒரு விலையேற பெற்றதான ஒரு நேரம் இது. தேவ சன்னிதானத்துல கடந்த அந்த மாதம் ஆரம்பிப்பதற்கு முன்பதாக ஒரு ஒரு மணி நேரம் ஆண்டவருடைய வல்லமையான செயல்கள், சென்ற நான் மாதத்துல சென்ற நாட்கள் செய்த காரியங்கள் நினைத்து மனப்பூர்வமாக துதிப்பதற்கு எவ்வளவு பெரிய சமாதானம் தெரியுமா நமக்கு, எவ்வளவு பெரிய ஒரு மகிழ்ச்சி, அதுல எவ்வளவு பெரிய ஆசீர்வாதத்தை வந்து ஆண்டவர் வைத்திருக்கிறார். ஆனா இத சிலர் என்ன செய்யறாங்க, சொல்லப்போன சபையில எல்லாருமே வரணும். இப்படிப்பட்டதான கூட்டங்களுக்கெல்லாம் டவுன்ஷிப்ல இருக்கிறவங்க மூணு மணி நேரம் பிரயாணம் பண்ணி போவாங்க. மூணு மணி நேரம் பிரயாணம் பண்ணி போகணும். அவங்க கார்ல போறதா இருந்தாலும் மூணு மணி நேரம் பிரயாணம் பண்ணி எப்படியாவது இந்த ஜெபத்துல நம்ம போனா அந்த மாதம் முழுவதும் எப்படி இருக்கும், நமக்கு நான் விரும்புறதுதான். என் மாதத்துல ஒரு நாள் வெளியூர் உள்ளவங்க வந்து வந்து அவர்கள் கூட கெட்டு போகாது. ஏதாவது விசேஷங்கள்லாம் வரும்போது அதிகாலை எழுப்பி கிளம்பி போகதான் செய்வாங்க. ஏன்னா இது ஒரு பாக்கியம். கர்த்தருடைய நாமத்தை ஆராதிப்பதற்கு ஆண்டவர் தந்திருக்கிற நேரம் என்பது நமக்கு பாக்கியம். இந்த பாக்கியம் தந்திருக்கிற போன மாதம் ஆண்டுடைய சன்னிதானத்துல வந்து ஆராதனை பண்ணணும். இந்த மாதத்தில் ஆராதனை பண்ண ஒரு கிருபையை தந்திருக்கிறார். எவ்வளவு பெரிய ஆசீர்வாதத்தை ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறார். இதை நாம நினைத்து நம் கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். பூச்சியாக இருந்த நம்மை உயர்த்தி வைத்திருக்கிறார். யாக்கோபை, யாக்கோபுடைய சந்ததியை உயர்த்தினவர் இன்றைக்கு அவர்கள் பூச்சி அல்ல. யாக்கோபு எனும் பூச்சியாக இருந்தார்கள். இன்றைக்கு உலகத்தின் நடுவே அவர்கள் சிங்கமாக வந்து இருக்கிறாங்க. நாம் அவர்கள் பூச்சியாக இருந்தோம். ஆனால் இன்றைக்கு நம்மை தலைநிமிர்ந்து வாழ வைத்திருக்கிறது ஆண்டவர் தான். நம்ம தேட நாதி கிடையாது, விசாரிக்க ஆள் கிடையாது. நம்மளை பார்த்தா ஒதுங்கி போனாங்க. ஆனா அந்த இடத்துல நாலு பேர் தேடுற மாதிரி, ஆ நாலு பேர் தேடி வர்ற மாதிரி, நாலு பேர் நின்று பேசுற மாதிரி நம்மை வைத்திருக்கிறது அல்லவா அந்த ஆண்டவர் இயேசுவை நீங்க நினைத்து நீங்க வாழ்நாளெல்லாம் அவரை மகிமைப்படுத்துங்க, அவரை வெளிப்படுத்துங்க, அவருக்காக வாழுங்க. கர்த்தர் இன்னும் நமக்கு என்று வைத்திருக்கிற நன்மைகளை அவர் நமக்கு துணை நின்று நம்மோடு இருந்து தருவாராக. நமக்கு விரோதமாக இருக்கிற எல்லா சத்துருக்களையும் நமக்கு துணை நின்று நமக்கு சத்துரு மீது வெற்றியை தருவாராக. எல்லா முழங்கால் படியிட்டு ஆண்டவர் நோக்கி பார்ப்போம். ஆண்டவரே, நான் ஒரு சிறு பூச்சியை போலதான் இருந்தேன் ஆண்டவரே, நான் இன்றைக்கு என்னை இந்த அளவுக்கு வைத்திருக்கிறேன். உங்க கிருபை, உங்க கிருபை ஆண்டவரே, கிருபை ஆண்டவரே. ஹல்லேலூயா. கர்த்தாவே, உங்களுடைய கிருபை ஆண்டவரே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. கர்த்தாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. கர்த்தாவே, எல்லாரும் வாயை திறந்து கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா. மகிமையின் தேவனே, நாங்கள் உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். மகிமையின் தேவனே, நாங்கள் உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். மகிமையின் தேவனே, நாங்கள் உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். மகிமையின் தேவனே, நாங்கள் நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். ஹல்லேலூயா. கிருபையின் தேவனே, நாங்கள் உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நாங்கள் உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தாவே, நாங்கள் உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. இயேசுவே, எங்களை வாழ்வடைய செய்தீரே. கர்த்தாவே, நாங்கள் ஒரு பூச்சியை போல இருந்தோம் ஆண்டவரே, அற்பமாய் எண்ணப்பட்டவர்களாய் இருந்தோம் ஆண்டவரே. எங்களை மேன்மைப்படுத்தினதான தெய்வம் யாக்கோபின் பரிசுத்த கர்த்தாவே, இஸ்ரவேலின் மீட்பர் ஆண்டவரே. கர்த்தாவே, எங்களை நீங்கள் மேன்மைப்படுத்தி வைத்திருக்கிறீங்க. ஹல்லேலூயா. நாங்கள் உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். ஹல்லேலூயா. கர்த்தாவே, நாங்கள் உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தாவே, நாங்கள் உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். அன்பின் பரலோக பிதாவே, நன்றி இயேசுவே.
மறுபடியுமாக உங்கள் சன்னிதானத்தில் நாங்கள் கடந்து வர இந்த மாதத்திலும் எங்களுக்கு, எங்கள் குடும்பத்தினர், எங்கள் குடும்பத்தின் அங்கத்தினர்களுக்கெல்லாம் ஜீவனை தந்தே நாங்கள் உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. எவ்வளவோ இடங்களிலே நாங்கள் பிரயாணப்பட்டு எல்லாம் சென்று வந்திருக்கிறோம். கர்த்தர் அந்த இடத்தில் எல்லாம் ஆபத்தில் வராமல் எங்களை காத்தீர். எங்களை அழிக்கும்படியாக எத்தனையோ தீய சக்திகள் எங்கள் பாதையிலே குறுக்கிட்டது, எங்களுக்கு விரோதமாக வந்தது. அவைகளெல்லாம் எங்களை சேதப்படுத்தாதபடிக்கு எங்களுக்கு துணை நிற்கிறதான கர்த்தர் தான் எங்களை காத்தீர் ஆண்டவரே. எங்களை காக்க நாங்கள் திராணி இல்லாதவர்களாக இருக்கிறோம் என்பதை அறிந்திருக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தாவே, நாங்கள் உம்மிடத்திலே எங்களை ஒப்புக் கொடுத்த போது கர்த்தர் எங்களை பாதுகாத்து எங்களுக்கு உதவி செய்து நாங்கள் உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். எல்லாவற்றிற்கும் மேலாக எங்களுடைய ஆத்மாவை நீங்கள் மீட்டெடுத்தவர். இந்நாள் வரைக்கும் அந்த ஆத்மா உம்மையே வாஞ்சித்து உம்மையே துதிக்க மகிமைப்படுத்த எங்களை நிலைநிறுத்தி இருக்கிறீர். உம்மை நாங்கள் நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தாவே, இந்த பத்தாவது மாதத்தை எங்கள் அனைவருக்கும் கர்த்தர் ஆசீர்வதித்து தாருங்க ஆண்டவரே. வந்திருக்கிற எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. சபையில் கடந்து வருகிற எல்லா ஜனங்களும் கர்த்தாவே, இந்த மாதத்தின் முதல் நாளிலே உங்க சன்னிதானத்திலே கடந்து உம்மை மகிமைப்படுத்த வேண்டும், ஸ்தோத்திரிக்க வேண்டும் என்றதான ஆர்வமுள்ள இருதயத்தை ஜனங்களுக்கு கர்த்தர் கொடுக்க வேண்டுமாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தாவே, இந்த மாதம் முழுவதும் எங்களுக்கு ஆசீர்வதிக்கப்பட்ட மாதமாய் காணப்படட்டும். கொடிய வியாதிகளுக்கெல்லாம் எல்லாரையும் விலக்கி காத்துக் கொள்ளுங்க. பொல்லாத மனுஷருடைய தீமையான செயல்கள், தீமையான ஆலோசனைகளுக்கெல்லாம் எல்லாரையும் விலக்கி கர்த்தர் காத்துக் கொள்ளுங்க. யாரை அழிக்கலாமோ என்று கர்ச்சிக்கிற சிங்கத்தை போல் அலைகிறதான சத்துருடைய கண்ணிகள், பொல்லாத மனிதர்கள் உருவாக்கும் மந்திர தந்திர செயல்கள் எல்லாவற்றிற்கும் சபையில கடந்து வருகிற உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் விலக்கி காத்துக் கொள்ள வேண்டுமாறு ஜெபிக்கிறோம். வேலை செய்கிற ஜனங்களுக்கு வேலை செய்வதற்கான சுகபலன் ஆரோக்கியத்தை கர்த்தர் கொடுங்க ஆண்டவரே. தொழில் செய்வதற்கு தேவனுடைய ஞானத்தை கர்த்தர் கொடுப்பீராக. படிக்கிற பிள்ளைகளுக்கு தேவன் ஞானத்தை கொடுங்க. பிரயாணம் பண்ணுகிறதான ஜனங்கள் பாதுகாப்போடு இருக்கும்படியாக தேவன் தாமே அவர்கள் எல்லாரையும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமாறு ஜெபிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளுடைய பிரயாசங்களை எல்லாவற்றையும் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வதித்துக் கொடுங்க ஆண்டவரே. எல்லாவற்றிற்கும் மேலாக கிறிஸ்துவனுடைய அன்பிலே தொடர்ந்து நிலைத்திருக்கும்படியாக தேவன் தாமே ஒவ்வொருவருக்கும் உதவி செய்ய இதற்கான வல்லமையினாலும் இதற்கான பரிசுத்த ஆவியினுடைய பலத்தினாலும் உம்முடைய பிள்ளைகளை நிரப்பி நடத்த வேண்டுமாறு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் எங்களுக்கு துணை நிற்கிறீர், எல்லா காரியங்களையும் எங்களுக்கு உதவி செய்கிறவராக நீங்கள் இருக்கிறீர் என்ற நம்பிக்கை விசுவாசத்திலே நாளுக்கு நாள் நாங்கள் வளர்ந்து பெருகவும் பூமியிலே சபையிலே நாங்கள் நிலைத்திருந்து கனிவிருட்சமாக ஓங்கி வளரவும் தக்கதாக தேவன் தாமே ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் உதவி செய்ய இந்த மாதத்தில் வைத்திருக்கிற எல்லா நன்மைகளையும் தடை இல்லாத உம்முடைய பிள்ளைகள் பெற்றுக்கொள்ள வேண்டும் ஆண்டவரே. சத்துருவோ மனிதர்களோ உம்முடைய பிள்ளைகளுக்கு வருகிற நன்மைகளை தடை பண்ணாதபடி கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் கர்த்தாவே அடைக்கப்பட்ட வாசல்களை திறந்து நன்மையினாலும் கிருபையினால் நிரப்ப வேண்டுமாறு ஜெபிக்கிறோம். வருகை தாமதிக்குமானால் மறுபடியும் ஒரு முறை கூட உங்க சன்னிதானத்திலே கடந்து ஆதரிக்கிறதார்கள். வருகை இருக்குமானால் எதிர்கொண்டு வரத்தக்கதான ஜீவியத்தை தந்து தேவன் தாமே வழி நடத்தி அருள வேண்டுமாறு இயேசுவின் நாமத்தால் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே.